அனைவரையும் அன்புடன் வணங்கி மகிழ்கின்றேன். நமது பெருமைக்குரிய அப்துல் கலாம் ஐயாவோட புகழ் இந்த உலகமெங்கும் பரவியுள்ளதை நாம் அனைவருமே அறிவோம். நமது அப்துல் கலாம் ஐயாவோட பத்து கட்டளைகளுமே கனவில்லை, நிஜம். அதை நம்ம பின்பற்றினாலே இந்த உலகத்துல நம்ம பெரிய உயர்ந்த நிலைக்கு அடைய முடியும். நம்முடைய நாட்டின் சிறந்த குடியரசுத் தலைவராக திகழ்ந்தார். நம்மை போன்ற மாணவர்கள் வாழ்க்கையில சிறந்து விளங்கணும்னு பத்து கட்டளைகளை வழங்கி இருக்காரு. முதலாவதா கனவு காணுங்கன்னு சொல்லி இருக்காரு. கனவுனா நம்மளோட தூக்கத்துல வர கனவு இல்ல, நம்மள தூங்க விடாம செய்யறது தான் கனவு, அதான் லட்சிய கனவு அப்படின்னு சொல்லி இருக்காரு. இன்னும் கொஞ்சம் மேல போய் கனவு காண்றவங்க எல்லாரும் தோக்குறது கிடையாது, கனவு மட்டும் காணாம அதை செயல்படுத்தணும். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா நம்மளோட பிறப்பு வந்து ஒரு சம்பவமா கூட இருக்கலாம், ஆனா நம்மளோட இறப்பு ஒரு சரித்திரமா இருக்கணும். அதாவது ஒரு மனிதன் தன்னோட வாழ்நாள்ல எந்த அளவுக்கு பணி செஞ்சு அன்போட பண்போட பொறுமையா இருக்கணும். மூன்றாவது வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. அதாவது அப்துல் கலாம் ஐயா வெற்றி பெற என்ன சொல்றாருன்னா, பதட்டம் இல்லாம இருக்கிறது தான் அப்படிங்கிறாரு. அதோட அடுத்தவங்களோட வெற்றிய நம்மளோட வெற்றி போல பாவிச்சாலே போதும், வெற்றி கிடைச்சிரும். அதுதான் ஐயாவோட வெற்றி மந்திரமாகும். நாலாவதா பாத்தீங்கன்னா முடியும் என்றது நம்மளோட மூலதனம். நம்மால முடியுமா அப்படின்னு யோசிக்கிறதை விட நம்மால முடியும் அப்படின்னு அப்படின்னு நம்பிக்கையா இருந்தால் மட்டுமே மகிழ்ச்சி கிடைக்கும். ஆகவே நம்மால் முடியும் அப்படின்னு நம்பி நம்ம அந்த இந்த உலகத்துல நம்ம வெற்றியை பெறணும். அஞ்சாவதா பாத்தீங்கன்னா திறமையை வளர்க்கணும். ஆமா, இந்த உலகத்துல திறமை இல்லாதவங்க யாருமே இல்லை. ஒரு ஒருத்தவங்க கிட்டையும் ஒரு திறமை இருக்கு. அத நம்ம கண்டுபிடிச்சு திறமையா இருக்கணும். இந்த உலகத்துல பார்த்து பயணிச்சு நம்ம வெற்றியை பெறணும். வாய்ப்பு எப்ப வரும்னு நினைக்காம நம்ம தகுதியையும் திறமையையும் வளர்த்துக்கிட்டு அடுத்தபடியா முயற்சியை பண்ணி வெற்றியை பெறணும். ஆறாவதா பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். கடல்னா அலை இருக்கும், அதுபோல வாழ்க்கைனா பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாம எதுவுமே இல்லை. அதை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது, பயந்து ஓடக்கூடாது, எதையும் சகிச்சுக்கிட்டு போகணும், துணிந்து செயல்பட்டு முன்னேறணும் என்கிறார் நமது ஐயா அப்துல் கலாம். ஏழாவதா பாத்தீங்கன்னா நமக்கு எதிர்காலம் இருக்குன்னு நம்பணும். நமது அப்துல் கலாம் ஐயா ஜோதிடத்துல கைரேகை பார்ப்பதுல கடுகளவு கூட நம்பிக்கை இல்லை. ஏன்னா கை இல்லாதவர்கள் கூட எதிர்காலம் இருக்கு அப்படின்னு இளைய தலைமுறைக்கு ஐயா தெளிவாக சொல்லி இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன்.
ஒன்பதாவது, நம்மோட எண்ணத்தால மேல மேல பறந்து போகணும். உள்ளது எல்லாமே உயர்வு அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் ஐயாவே சொல்லி இருக்காரு. அதாவது நம்ம எண்ணத்துல உயரணும், பேசுறதுல கனிவு வேணும், செயல்ல துணிவு இருக்கணும், அதோட நம்பிக்கை இருந்தா சிறகுல பயந்து பறந்து உயர்வோம் அப்படிங்கிறாரு. ஒன்பதாவது, மனசுக்குள்ள தெய்வீக அக்னி வேணும். நாம மனிதனா பிறந்ததே சாதாரண விஷயம் இல்லை தெரியுமா? திட்டத்தோட முயன்றோம்னா வாழ்க்கையில சாதனையாளரா கூட வர முடியும். நாம தடம் பார்த்து நடக்கிறதை விட நாம வாழ்க்கையில நல்ல தடத்தோடு நடந்து முன்னேறணும். பத்தாவதா பாத்தீங்கன்னா சிரிப்புங்கிற மாமருந்த போற்றணும். மனிதர்களுக்கு மட்டுமே உள்ள சிறப்பு சிரிப்பு. எல்லாத்தையும் எல்லாத்தையும் நகைச்சுவைக்கு முதலிடம். துன்பம் வரும் வேளையில சிரிங்க அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. சிரித்து பழகி முன்னேறலைன்னா நாம வாழ்க்கையில நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்னது போல முன்னேறவே முடியாது. நம்ம அப்துல் கலாம் ஐயா பத்து கட்டளைகளும் கட்டு கட்டளைகளையும் நாம் அனைவரும் பின்பற்றி வாழ்க்கையில ஜெயித்து முன்னேறணும். அவ்வளவுதான். என்றும் தங்கள் குழந்தை நட்சத்திரம் மற்றும் மழலை பேச்சாளர் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை ஜெ. முகிலா. நன்றிகளும் வணக்கங்களும்.